வாழ்க வளமுடன். ஜனவரி 18, 2024, தை 4. குன்றக்குடி குன்றவர் முருகன் கோயில், சிவகங்கை மாவட்டம். குன்றக்குடி எனும் ஊரின் குன்றின் உச்சியில் சண்முகநாதர் வள்ளி தெய்வானையுடன் ஆறு முகங்களும் 12 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகிப் போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. இன்று குன்றக்குடி ஸ்ரீமுருகப்பெருமான் வெள்ளி கடையத்தில் பவனி. மதுரை ஸ்ரீமீனாட்சி சொக்கநாதர் தங்கவிதிரை வாகனத்தில் பவனி. 10 நாட்கள் கொண்டாடப்படும் தைப்பூச திருவிழா திருச்சேரை ஸ்ரீ சாரநாதர் திருவிழாக்களில் முக்கியமானதாகும். 10ஆம் நாளன்று தேரோட்டம். பெருமாள் 5 தேவியருடன் காவிரி தாய்க்கு காட்சியளிப்பார். இன்று திருச்சேரை ஸ்ரீ சாரநாதர் திருவிழா தொடக்கம்.